அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய கேள்வி பதில் என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்றைய கேள்வியாக ஒரு பெண்மணி அவங்களுடைய பெயர் குறிப்பிடாமல் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதாவது, ஃபஜர் தொழுகைக்கு எழுந்து தொழுவதற்கு முயற்சி செய்தும் தொழ முடியாதவாறு தூக்கம் மேலிடுகிறது, அல்லது உடலில் சோர்வு ஏற்படுகிறது, அதனால தொழ முடியாமல் தூக்கம்தான் மேலிட்டு விடுகிறது. இதற்கு மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன, மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த சலுகைகள் என்ன என்பதாக கேட்கிறாங்க. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நாம இரண்டு விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு அடிப்படை கடமை என்னவென்றால், 5 வக்து தொழுகைகளையும் அதன் நேரத்தில் தொழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதற்கென்று ஒவ்வொரு நேரத்தையும் குறிப்பிட்டு ஃபஜர் தொழுகையை இதுக்குள்ள தொழணும், லுஹரை இதுக்குள்ள தொழணும் என்று ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு நேரங்கள் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஃபஜர் தொழுகைக்குடைய கடைசி நேரம் சூரியன் உதிக்கிற முன்பு வரைக்கும். சூரியன் உதிக்கப்பட்டு விட்டால் ஃபஜர் தொழுகை தொழக்கூடாது. இதுதான் அடிப்படை விஷயம். இப்போ என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, ஃபஜர் தொழுகைய சூரியன் உதிக்கிற வரைக்கும் தொழவே முடியல, தூக்கம்தான் வருது, உடல்ல டயர்டு தான் இருக்குது, இப்ப என்ன செய்ய, தொழ முடியலையே, எழ முடியலையே என்பதாக கேட்கிறாங்க. இதை பொறுத்தவரையில மார்க்கம் இத்தகைய உடலில் பலவீனப்பட்டவர்கள், உடலில் நோய் உள்ளவர்கள், உடல்ல சோர்வு உள்ளவர்கள், உடல்ல ஆரோக்கியமற்றவர்கள்லாம் இருப்பாங்க. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், இவர்களுக்கு அந்த நேரத்தில் எழ முடியல, அதாவது இத்தகைய பலகீனப்பட்டவர்கள் அவங்க முயற்சி செஞ்சு முடியல. விஷயம் என்னன்னா, முயற்சி செஞ்சியும் அதற்கான அலாரம் வைத்தும் எழ முடியல என்ற நேரத்தில் அவர்கள் எழுந்த பிறகு, அதாவது சூரியன் உதித்த பிறகு அவங்க எழக்கூடிய அந்த நேரத்தில் எழுந்து அந்த தொழுகை தொழ வேண்டும் என்று இஸ்லாம் இத்தகைய மக்களுக்கு ஒரு சலுகை வழங்குகிறது. அந்த சலுகை பற்றியான ஹதீஸ்கள்ல பல ஆதாரங்கள் இருக்கிறது. உதாரணத்திற்கு ஓரிரண்டு ஹதீஸ் ஆதாரத்தை உங்களுக்கு சான்றாக காட்டலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க காலத்துல ஒரு பெண்மணி தன் கணவரை பற்றியான சில குறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் செய்வதற்கு வருகிறார்கள். அந்த நேரம் பார்த்தால் தன் கணவர் ரசூலுல்லாஹ் என்ன இருக்கிற சபையிலேயே இருக்கிறார். ஆனாலும் இந்த பெண்மணி ரசூலுல்லாஹ்ட்ட சொல்ல வேண்டியதை தயக்கம் இல்லாம சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதரே, என் கணவரை பற்றி ஒரு 3 குறையை சொல்றேன், அதற்கு தீர்வு சொல்லுங்கன்னு ஒரு 3 விஷயத்தை சொல்றாங்க. அதுல ஒரு குறை என்னவென்றால், என் கணவர் சூரியன் உதிக்கிற வரைக்கும் தூங்கிக்கிட்டு தான் இருக்கிறாரு, சூரியன் உதித்த பிறகுதான் அவர் ஃபஜர் தொழுகையை தொழுகிறாரு அப்படின்னு ஒரு குறையை சொல்றாங்க. அப்ப ரசூல்லா சம்பந்தப்பட்ட அவருடைய கணவர் யாரு என்றால் சஃப்வான் பின் முஅத்தல் என்ற ஒரு சஹாபி. அவர் அந்த சபையில இருக்கிறாரு. அவர் தான் அந்த பெண்மணியுடைய கணவர். அவர்கிட்ட அந்த காரணத்தை கேட்கும்போது அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் உழைக்கிற ஒரு சமுதாயம், உழைக்கிற சமுதாயம் என்றால் இரவு நேரத்துல உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள் போல. அப்ப இரவு நேர வேலைகள் செய்யக்கூடியவர்கள், அதனால நாங்கள் தூங்க நேரமாகிறோம், காலையில ஃபஜர் தொழுகைக்கு எழ முடியாமல் உடல்ல ரொம்ப சோர்வு ஏற்பட்டிருக்கும், அதனால என்னால முடியல அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, அப்படி என்றால் நீங்க எழும்போது தொழுதுக்கிறங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கேட்ட ரசூல்லாட்ட அவர் என்ன சொல்றாரு, நாங்க இப்படியெல்லாம் வேலை பார்த்து ரொம்ப டயர்ட்ல நான் தூங்கிடுறேன், ஃபஜருக்கு அந்த நேரத்துல தொழ முடியல அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சூரியன் உதித்த பிறகு கண் விழித்து எழுந்த பிறகு தொழுவுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது போன்ற ஆதாரங்கள் நமக்கு எதை காட்டுகிறது? ஒருவருக்கு முடியாத சூழ்நிலை இருக்கும்போது, அது ஃபஜர் மட்டுமல்ல மற்ற வக்தாக இருக்கட்டும், அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கிறாரு, எழுந்து தொழணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்குண்டான ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல என்ற நிலையில அவர் என்ன பண்ணலாம், அதுக்கு அடுத்த நேரத்தில் கூட தொழுவதற்கு இஸ்லாத்துல அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்த ஃபஜர் தொழுகை பற்றி இன்னொரு ஆதாரமும் ஹதீஸ்ல சஹீஹுல் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹைபர் போருக்கு போகும்போதோ வரும்போதோ ஒரு இடத்துல இரவு நேரத்துல தங்குறாங்க. அது ஒரு ஃபஜருக்கு முந்தைய நேரம். அப்போ தன் சஹாபியான பிலால் சொல்லிட்டு தூங்குறாங்க, ஃபஜர் நேரம் வந்தா எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு. ஆனாலும் பிலாலையும் தூங்கிறாங்க. அப்ப சூரியன் உதிக்கும் போதுதான் ரசூல்லா எழுந்து சஹாபாக்களையும் எழுப்பி விட்டு, என்ன பிலாலை இப்படி தூங்க விட்டீங்களேன்னு சொல்லி கடைசியில பாங்கு இக்காமத்து சொல்ல சொல்லி ரசூல்லா உழு செஞ்சுட்டு தொழுக ஜமாத்தா வைக்கிறாங்க. பிறகு அந்த சஹாபாக்கிட்ட சொல்றாங்க, மன் நசிய சலாத்த யார் தொழுகையை மறந்து விடுகிறாரோ ஃபல் யுஸல்லிஹா இதா தக்கரஹா, அதன் நினைவு வந்தவுடன் தொழுது கொள்ளட்டும். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், அக்கிமி ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைப்பதற்காக நீங்கள் தொழுவுங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான்னு அந்த குர்ஆன் வசனத்தையும் ஓதி காட்டுறாங்க. அப்ப இந்த வசனம் என்ன காட்டுகிறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல வேண்டுமென்று தூங்கல, அவங்க அறியாமல் தூங்கிட்டாங்க, தூக்கம் மேலிட்டு விட்டது. அப்ப இத்தகைய மக்களுடைய சலுகை என்றால் என்ன? அவர் எழுந்ததுக்கு அப்புறம் தொழலாம். இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருகிறது என்றால், மன் நசிய சலாத்த அவு நாம அனுஹா, யாரு தொழுகையை மறந்து விடுகிறாரோ அல்லது தூங்கி விடுகிறாரோ, பல் யுஸல்லி ஃபகஃபாரத்துஹு ஐ யுஸல்லியாக இதா தக்கரஹா, அவருக்கு அந்த நினைவு வந்ததுக்கு பிறகு அவர் தொழுவதுதான் அதனுடைய பரிகாரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம எதை விளங்க வேண்டும்? யாருக்கெல்லாம் இது போன்ற பலகீனங்கள் இருக்குதோ, அல்லது சில பேர் என்ன பண்ணுவாங்க, வழக்கமா தொழக்கூடியவங்க, ஃபஜர் தொழக்கூடியவங்க அன்றைக்குண்டு தூக்கம் மேலிட்டு விட்டுரும். அப்போ அவரு அன்னைக்கு எழுந்திருக்க மாட்டாரு. அப்போ சூரியன் உதிச்ச பிறகுதான் எழுந்திருப்பாருன்னு வைங்களேன். இவருக்கு அந்த நேரத்துல தொழக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். அவரும் எந்த தொழுதுக்கலாம், ஏன்னா அவரு எப்போதும் தொழக்கூடியவர் இன்னைக்கு தூங்கிட்டாரு. அப்போ நாம எதை கவனிக்கிறோம் என்றால், மனுஷனுக்குன்னு சில பலவீனங்கள் இருக்கும். பலவீனம் இல்லாதவன் அல்லாஹ் மட்டும்தான். இப்ப மனுஷனுக்கு பலவீனங்கள் இருக்கும் போது அதற்கு ஏற்றாற் போல இஸ்லாம் பல சலுகைகள் வழங்குது. ரொம்ப முடியாத சூழ்நிலையில அலாரம்லாம் வச்சிருக்கிறோம், அதை தாண்டி எழ முடியல. சில பேர் லேட்டா தான் வேலை செஞ்சுட்டு லேட்டா தான் வந்து தூங்குவாங்க. அத்தகைய மக்களுக்கு எழ முடியாத சூழ்நிலை வந்தால் எழுந்த பிறகு பகல் நேரத்துல எழுந்து தொழுது கொள்ளலாம் என்பதை உங்களுக்குரிய முதல் விளக்கமாக சொல்லிக் கொள்கிறோம். அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன விஷயம் என்றால், இப்ப ஃபஜர் தொழுகை நாம சொன்ன அந்த காரணங்கள் இருக்குல்ல, பலகீனங்கள், அதே போல முடியாதவர்கள், அதற்கான முயற்சி செஞ்சு அலாரம்லாம் வச்சு அதுக்கப்புறமும் எழ முடியாதவர்கள், இத்தகைய சூழல்ல உள்ளவர்களை தவிர வேண்டுமென்று தூங்கணும் தூங்குவாங்களே, அத்தகைய மக்களுக்கு மார்க்கம் கடுமையான முறையில எச்சரிக்கை பண்ணுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை சொல்றாங்க. ஒரு மனிதர் மல்லாக்க படுக்க வைக்கப்பட்டு இருந்தார். அவரு தலைமாட்டில இன்னொரு நபர் நின்று கொண்டு ஒரு பெரிய பாறாங்கலை தூக்கி மண்டையில போட்டார். அந்த மண்டை நசுக்கப்படுது. அப்ப அந்த கல்லு உருண்டு ஓடின பிறகு அந்த கல்லை அந்த நபர் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள மீண்டும் அந்த தலை உருவாகி விடுகிறது. திரும்பவும் அந்த தலையில கல்லை தூக்கி போடுறாரு. இப்படி அவருக்கான வேதனை நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இத்தகைய நபர் யார் என்று நான் கேட்டேன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட.
அவங்க சொல்றாங்க, ஃபஇன்னஹு ரஜுலு யஹுதுல் குர்ஆன ஃபயர்ஃபுலுஹு வயனாமு அனி ஸலாத்தில் மக்தூபா. இந்த மனிதர் யார் என்றால் குர்ஆனை கற்று அதனை புறக்கணித்து வாழ்ந்தவர், மேலும் கடமையான தொழுகை தொழாமல் தூங்கியவர் என்று சொல்றாங்க. யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னதாக நபிகள் நாயகம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம்? ஒரு தொழுகையை, கடமையான தொழுகையை தொழாமல் ஒருவர் தூங்குகிறார், வேண்டுமென்று தூங்குகிறார் என்றால் அத்தகைய நபருக்கு கடுமையான வேதனை தான் இருக்கிறது. சில காரணம் இருக்கு. இன்னைக்கு உழைக்கக்கூடியவங்க, வீட்டுல வருமானத்தை ஈட்டக்கூடியவங்க, அவங்க இரவு நேரம் ஃபுல்லா 12 மணி வரை உழைச்சிட்டு தான் வந்து தூங்குவாங்க. அவங்களுக்கு அந்த டயர்டு இருக்கு, அதனால எழ முடியும்னு சொன்னா இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணம். ஆனால் இன்றைக்குள்ள அதிகமான இளைஞர்கள் எப்படி இருக்காங்க? இளைஞர்களும் சரி, அதிகமான இளைஞிகள், பெண்கள், அவங்களும் எப்படி இருக்கிறாங்க? இரவுல 12, 1 மணி, 2 மணி வரைக்கும் செல்போனை யூஸ் பண்ணிக்கிட்டே தூங்குவாங்க. அப்போ ஒரு 3 மணிக்கு தூங்குவாங்க. அவங்களுக்கு ஃபஜர் எழ முடியாது. அப்ப இவங்களுக்கு இந்த சலுகையா கிடையாது. இவங்க வேண்டுமென்று இரவு தூங்காம வேண்டுமென்று இரவை கழித்து விட்டு ஃபஜருக்கு பாங்கு சொல்லக்கூடிய நேரத்துல தூங்குவாங்க, தூக்கம் வந்துருச்சுன்னு. அப்போ இத்தகைய இவங்கெல்லாம் வேண்டுமென்று தொழுகை விடக்கூடியவங்க. சில பேர் அலாரமே வைக்காம தூங்குவாங்க. நம்ம எழுந்தா எழுவோம், இல்லாட்டினா தூங்கிடுவோம் அப்படின்னு தூங்குவாங்க. இத்தகைய மக்கள்லாம் வேண்டுமென்று ஃபஜரை விடக்கூடியவங்க. அப்ப இவங்களுக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய எச்சரிக்கை, கடமையான தொழுகை தொழாமல் தூங்கினால் தலை நசுக்கப்படும் என்று இஸ்லாம் எச்சரிக்கிறது. அப்ப இந்த இரண்டு விஷயங்களையும் ஒப்பிட்டு நாம என்ன பார்க்கிறோம் என்றால், அப்போ முடியாதவங்களுக்கு வந்து அவங்க அலாரம் வச்சும் முயற்சி செஞ்சு முடியாம என் ஃபஜருக்கு எழ முடியாதவங்க சூரியன் உதித்த பிறகு தொழுது கொள்ளலாம். ஆனால் வேண்டுமென்று தூங்கணும், வேண்டுமென்று அலாரம் வைக்காமலே தூங்கணும், வேண்டுமென்று இரவு ஃபுல்லா வீணான விஷயங்கள்ல கழித்து விட்டு தூங்கணும் தூங்கக்கூடியவங்க ஃபஜருக்கு எழவில்லை என்றால் அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்பதை உங்களுக்குரிய தகவலாக கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன்.